மர்மம் நிறைந்த பகுதியாக பார்க்கப்படும் ஏரியா பிப்டி ஒன்ல இப்போ கூகுள் மேப் மூலியமா ஒரு கருப்பு கோபுரமானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கருப்பு கோபுரம் என்ன, மெயினா இந்த ஏரியா பிப்டி ஒன் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பல ஆண்டுகளாகவே பல மர்மங்களை தனக்குள்ள உள்ளடக்கி இருக்க ஒரு பகுதி தான் இந்த ஏரியா பிப்டி ஒன். தெற்கு நொவாடால இருக்கக்கூடிய லாஸ் வேகான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது மைல் தூரத்தை கடந்து போனோம் அப்படின்னா ஒரு அமெரிக்க ராணுவ தளம் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. இந்த அமெரிக்க ராணுவ தளத்திற்கு பெயர் தான் ஏரியா பிப்டி ஒன். பல ஆண்டுகளாகவே இந்த பகுதியில பல மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நெடுஞ்சாலை கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து நீண்டு கொண்டு போகுமா. அப்படி அந்த சாலை முழுக்க எந்த ஒரு கடையும் கிடையாது, பெட்ரோல் பங்கும் கிடையாது, இவ்வளவு ஏன் வாகனத்தை நிறுத்துறதுக்கு இடம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு மனிதர்களுக்குமே இதற்குள்ள வருவதற்கான அனுமதிகள் கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி யாராவது எந்த ஒரு பெர்மிஷனும் இல்லாம திருட்டுத்தனமா உள்ள போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்கன்னா யார் என்ன என்ன எந்த கேள்வியுமே கேட்காம அவங்கள உடனடியா கைது பண்ணிடுவாங்களாம். வான்வெளி மூலமா பறந்து போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வான்வெளி மூலமாகவும் இதுக்குள்ள யார் வர்றதுக்குமே அனுமதி கிடையாது. இவ்வளவு ஏன் இந்த பகுதியை சுற்றி விமானங்கள் பறப்பதற்கு கூட அனுமதி கிடையாது. ஒருவேளை பறவையினுடைய நிழல் இந்த பகுதியில பட்டாலும் அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா மூலியமா ஒரு அலர்ட் ஆனது அங்க உள்ள இருக்க எல்லா பகுதிகளுக்குமே போயிடுமா. நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல அமெரிக்காவில உளவு விமான ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்ட இந்த பகுதியில இப்போ வந்து நிறைய விமானங்கள் உருவாக்குறாங்க, போர் ஆயுதங்கள் உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல பேச்சுக்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் தான் இருக்கு. ஆனா உண்மையிலே அந்த பிளேஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களும் சரி பொதுமக்களும் சரி பேசிட்டு இருக்காங்க. இப்படி பல மர்மங்களையும் பல சீக்ரெட்ஸ்களையும் தனக்குள்ளவே ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ஏரியா பிப்டி ஒன்னை பத்தி இப்போ புதிதா ஒரு ரகசியம் ஒண்ணு தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கூகுள் மேப்ல இந்த ஏரியா பிப்டி ஒன்னை பத்தி பாக்குறச்ச அதுக்குள்ள கருப்பு கலர்ல ஒரு கோபுரமானது ஒண்ணு தென்பட்டிருக்கு. இதை பார்த்த பல பேர் என்ன இந்த கருப்பு கலர் கோபுரம், இது நிஜமாவே இருக்கா, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு போலியான உருவங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீபத்துல ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏரியா பிப்டி ஒன்ல ஏலியன்களுடைய நடமாட்டம் அதிகமாக காணப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான பல ரூமர்ஸ்கள் உருவாகி கொண்டிருந்துச்சு. இந்த சமயத்துல இப்போ கருப்பு கோபுரமானது ஒண்ணு உருவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது நிஜமாவே உண்மைதானா, அந்த ஏரியா பிப்டி ஒன்ல அப்படி என்னதாங்க நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு புதிய கேள்வி ஒண்ணும் இந்த வரிசையில உருவாகி இருக்கு.